வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திரபாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் உங்களை நான் இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய நாள் நாம் பொருட்பாலில் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரமாக உள்ள சொல்வன்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி நாற்பத்தி இரண்டாவது திருக்குறளை கண்டு தெளிவடையப் போகின்றோம். சொல்வன்மை என்பதற்கு திறம்பட பேசுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை வான் புகழ் கொண்ட வள்ளுவர் நமக்காக வகுத்தமைத்து தந்துள்ளார். இப்பொழுது நாம் அறுநூற்றி நாற்பத்தி இரண்டாவது திருக்குறளுக்கு செல்வோம். ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கண் சோர்வு. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கண் சோர்வு. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் விரிவாக காண்போம். ஒருவருக்கு வரக்கூடிய நன்மையும் தீமையும் அவரவர் சொல்கின்ற சொல்லால் வருவதால் ஒரு சொல்லை சொல்லும்போது அதில் பிழை இல்லாமல் ஒருவர் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது நன்மையும் தீமையும் அவரவர் சொல்லுகின்ற சொல்லால் வருவதால் ஒருவர் சொல்லும்போது சொல்லில் பிழை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, சுருக்கமாக சொல்லப்போனால் நன்மை தீமையை ஆராய்ந்து ஒரு சொல்லை நாம் சொல்றோமானால் நமக்கு எவ்வித தீமையும் வந்து சேராது, மாறாக நன்மையே நமக்கு கிடைக்கும். ஆம் தோழர்களே, வள்ளுவர் பல திருக்குறள்களில் நல்ல நெறிகளை எடுத்துள்ளார். சொல்வன்மை அதில் முக்கியமான அதிகாரமாக உள்ளது. சொல்வன்மையை திறம்பட பேசும் திறமையை நாம் வளர்த்து கொண்டோமானால் நாமும் வாழ்வில் சிறப்படையலாம். வள்ளுவத்தை போற்றுவோம், வாழ்வியலில் முன்னேற்றம் காண்போம். நன்றி, வணக்கம்.